Ramanathapuram நகராட்சியை கண்டித்து மீனவர்கள் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தங்களது சாலைபுற மீன் கடைகளை நகராட்சி அதிகாரிகள் குப்பை அள்ளுவது போல் அள்ளி சென்றதாக கூறி இந்த மறியல் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மீனவர்களின் கடைகளை ஏற்றிச் சென்ற லாரியை வழிமறித்து மீனவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், மீனவர்களுடைய இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயம் திவ்யா, Ramanathapuram சின்னக்கடை தெருவில் சாலையோரங்களில் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருந்த மீனவர்களிடமிருந்து குப்பை அள்ளுவது போல் மீன்களையும் காய்கறிகளையும் நகராட்சி நிர்வாகம் திடீரென அங்கு வந்து நகராட்சி வாகனத்தில் அள்ளிக்கொண்டு செல்ல முயன்றனர். அப்பொழுது சாலையோர வியாபாரிகள் வாகனங்களை மறைத்து சாலையிலே அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில அந்த பகுதியில இருக்கும் ஒரு மூதாட்டிக்கு மயக்கம் மயக்க நிலை அடைந்தார். அவருக்கு முதலுதவி செய்து வருகின்றனர். ஆனால் அப்பகுதியில் உள்ள மீன் வியாபாரிகள் தொடர்ந்து மீன் வியாபாரம் நாங்கள் செய்து கொண்டுதான் இருப்போம், எத்தனை முறை எங்களை வந்து தடுத்தாலும் நாங்கள் மீன் வியாபாரம் செய்து கொண்டிருப்போம் என்று தற்சமயம் கூறி வருகின்றனர். போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திவ்யா.
தங்களது விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.